விஜய்ன்ற ஒரு நடிகர் அந்த ரேம்ப் வாக்கு வந்து முடிஞ்ச வித்தின் எ செகண்ட் அவர் மேடைக்கு போகிறதுக்குள்ளே எவ்வளோ பேர் கலைஞ்சாங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்களா? அதை எத்தனை பேர் அந்த கேலரியெல்லாம் வச்சு கம்பியெல்லாம் வச்சு தடுக்கிறாங்க. தலைவரை பார்த்தாச்சு, நான் போகிறேன். அதான் அந்த கூட்டம். உங்கள் வயசுக்கு ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சரை 12 வயசில் அரசியலுக்கு வந்தவரை கட்சியின் செயல் தலைவராக, பின்பு தலைவராக, அதற்கு பின்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்த ஒரு தலைவரை அங்கிள்னு கூப்பிட்ருக்கார். என்னை விட விஜய் ஒரு 17 வயசு கம்மியாக இருப்பார்.
ம்ஹ்ம்.
அப்போ நான் அவரை எப்படி நான் அப்ரோச் பண்ணணும்? மச்சான் பண்ணலாமா?
Stalin uncle, what uncle is very wrong uncle. நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
அவர் பெரிய இடத்துக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவங்க அப்பா யார் காலை பிடிச்சி, யார் கையை பிடிச்சி, யார்கிட்ட மண்டிக்கிட்டு இந்த உதவாத மூஞ்ச சினி ஃபீல்டுக்கு எடுத்து வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். ம்ஹ்ம்.
சரி, முதல்ல மதுரையில் மாநாடு போட்டேன். அப்போ பசங்கள்லாம் அந்த ரேம்பில் ஏறிடுறாங்கன்னு சொல்லி இப்போ டிஸ்டன்ஸ் அதிகம் பண்ணீங்க, ஹைட்டு அதிகம் பண்ணீங்க. அது வரைக்கும் நியாயம். ஒரு ஆடு மாடுகளை தடுக்கிற மாதிரி கிரீஸை பூசி அதை தொட்டால் வழுக்கி விழுற மாதிரி பண்ணி அதையும் மீறி தொட்டு ஏறினவனை அவனை தூக்கி அப்படி விசிறி அடிச்சிட்டு நீங்கள் கடைசியாக அந்த படங்கள்லாம் பட்டியல் பாருங்கள், எது ஓடுச்சு எது ஓடலை.
ம்.
ஏங்க நான் தான் சொல்கிறேன், அவருக்கு மெச்சூரிட்டியே இல்லைங்க.
ம். ம்.
நான் மட்டுமா சொன்னேன்?
ம்.
அவர் கூடவே அவரை ரொம்ப விரும்புகிற தாடி பாலாஜி என்ன சொன்னார்? அவர் கூட இருக்கிறவங்கக்கிட்ட இருந்து முதல்ல அவரை காப்பாற்றணும்.
ம்.
அவங்க அப்பா என்ன சொன்னார்? புஸ்ஸி ஆனந்த்ன்ற ஒரு திருட்டு பையன் என் பையனை தப்பாக வழி நடத்துகிறான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டார் பேச்சாளர் மரியாதைக்குரிய திரு Sivaji Krishnamurthy சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி. எங்களுடைய ஊடகத்திற்கு வந்து நீங்கள் பேட்டி தர்றதில் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் வந்து வைரலாகக்கூடிய கண்டென்ட்டாகவே அமைஞ்சிருது. இப்போ சமீபத்தில் வந்து சில நாட்களுக்கு முன்னதாக மதுரையில் தவெக சார்பில் ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாடு வந்து போடப்பட்டது. அந்த மாநாட்டில் பல லட்ச கூட்டங்கள். அது தொடர்ந்து விஜய் அவர்களுடைய அந்த ஃபயரி ஸ்பீச்சு, அதில் தொடர்ந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக சாடி தன்னுடைய விமர்சனத்தை முன்னிலைப்படுத்தியிருந்தார். இந்த தேர்தலில் TVK vs DMK தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ஒரு திமுகவினுடைய ஒரு தொண்டனா, ஒரு பேச்சாளரா, அவருடைய இந்த பேச்சையும் தனக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் போட்டி என்ற அந்த ஒரு ஒப்பிடுதலை எப்படி பார்க்குறீங்க?
பழுத்த மரம் தான் கல்லெறிப்படும்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் நீங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் சேர்ந்தாலும் உங்களோட பார்வையில் எவ்வளோ லட்சம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
செய்திகள் சொல்லப்பட்டது 1,20,000 பேர் கொள்ளளவு கொண்ட அந்த பகுதியை தான் இது பண்ணியிருக்காங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகளில் பார்த்தோம்.
அதில் எத்தனை பாக்ஸ் காலியாக இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, உங்கள் கணக்குப்படியே 1 லட்சமோ 2 லட்சமோ வச்சுக்கோங்க, அது தப்பு இல்லை. அந்த மாநாடை முழுசாக நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
ஆனால் விஜயின்ற ஒரு நடிகர் அந்த ரேம்ப் வாக்கு வந்து முடிஞ்ச வித்தின் எ செகண்ட் அவர் மேடைக்கு போகிறதுக்குள்ளே எவ்வளோ பேர் கலைஞ்சாங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா.
அதை எத்தனை பேர் அந்த கேலரியெல்லாம் வச்சு கம்பியெல்லாம் வச்சு தடுக்கிறாங்க. தலைவரை பார்த்தாச்சு, நான் போகிறேன். அதான் அந்த கூட்டம், அதுதான் ஒரு கூட்டம் ஒன்று.
ம்ஹ்ம்.
இதே விஜய் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்ட்டி ஆரம்பிக்க போகிறேன்னு உங்களை மாதிரியே இளம் வாலிபர்கள் என்னிடம் வந்து மைக்கை நீட்டும் போது நான் சொன்னேன், ஒரு வயது முதிர்ந்த அப்புறம் இல்லை ரிட்டையர்டு ஆகிற கண்டிஷனில் நெக்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு அரசியல் வரவங்களை பார்த்துருக்கேன். ஒரு 49 இயர்ஸில் வராரு, என்னோடய வாழ்த்துக்கள் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த மொதல் மாநாடில் பேசுனதுக்கும் ரெண்டாவது மாநாடை பேசுனதுக்கும் உங்கள் வயசுக்கு, உங்களுக்கு என்ன வயசோ எனக்கு தெரியாது, உங்கள் வயசுக்கு ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சரை 12 வயசில் அரசியலுக்கு வந்தவரை, ஓராண்டு காலம் மிஸ்ஸா கைதியாக ஜெயிலில் அனுபவித்தவரை, எதிர்க்கட்சிகள் ஆட்சிகள் எல்லாத்துலேயும் கைது செய்யப்பட்டு பல கொடுமைகளை அனுபவித்து சென்னை மாநகரத்தின் மேயராக, எங்கள் கட்சியோட பொருளாளராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, கட்சியின் செயல் தலைவராக, பின்பு தலைவராக, அதற்கு பின்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்த ஒரு தலைவரை அங்கிள்னு கூப்பிட்ருக்கேன். நான் சந்தோஷப்படுறேன். அவரை விட வயசில் பெரியவர், எங்கள் முதலமைச்சர் வயசில் பெரியவர்.
ஆமா. ஆமா.
அப்போ அங்கிள்னா என்ன?
ம்.
மாமாவா?
மாமா.
மாமா.
ம்.
வயசில் பெரியவரை மாமா. என்னை விட விஜய் ஒரு 17 வயசு கம்மியாக இருப்பார்.
ம்ஹ்ம்.
எனக்கு இப்போ 67, 67 கம்மியாக இருப்பார்.
67. ம். ம்.
அப்போ நான் அவரை எப்படி நான் அப்ரோச் பண்ணோம்? மச்சான் பண்ணலாமா?
<laughs> ம், ம், ம்.
பண்ணலாம்ல. அங்கிள்னா அதானே மீனிங்.
ம்.
எனக்கு அங்கிள் ஆன்ட்டி நான் பிறந்ததுலேருந்து அப்படி பேசி பழகப்படல.
ஓகே. ம். இல்ல பெரிய இடத்து குடும்பம்.
எங்கள் அம்மா
அதனால அப்படியே வந்து பேசி பழக்கமா இருக்கும்.
எது பெரிய இடத்த குடும்பம்?
திரு விஜய் அவர்கள். ம்.
அவர் பெரிய இடத்த குடும்பம்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவங்க அப்பா யார் காலை பிடிச்சி, யார் கையை பிடிச்சி, யார்கிட்ட மண்டிக்கிட்டு இந்த உதவாத மூஞ்ச சினி ஃபீல்டுக்கு எடுத்து வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். ம்ஹ்ம்.
அவங்க அப்பாவே மறந்துருப்பார். நான் சிவாஜி ரசிகர்.
1979 சிவாஜி வீட்டுக்கு போனவன், அவர் மறையிற வரைக்கும் அவர் வீட்டில் ஒருத்தனாக இருந்தவன். யார் வருவான், யார் போவான், யார் எதுக்காக வந்தான் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓ!
ஆனால் நீ நடிகராக இரு, நான் வேணான்னு சொல்லல. ஒரு அரசியல்வாதியாக வந்துட்டேன், அந்த மெச்சூரிட்டி வேணுமா வேணாமா சொல்லுங்கள் நீங்கள்? அந்த மெச்சூரிட்டியே இல்லை. சரி, முதல்ல மதுரையில் மாநாடு போட்டேன். அப்போ பசங்கள்லாம் அந்த ரேம்பில் ஏறிடுறாங்கன்னு சொல்லி இப்போ டிஸ்டன்ஸ் அதிகம் பண்ணீங்க, ஹைட்டு அதிகம் பண்ணீங்க. அது வரைக்கும் நியாயம். ஒரு ஆடு மாடுகளை தடுக்கிற மாதிரி கிரீஸை பூசி அதை தொட்டால் வழுக்கி விழுற மாதிரி பண்ணி அதையும் மீறி தொட்டு ஏறினவனை ஒரு ஏதோ மூட்டைங்களை பார்சல் ஆஃபீஸில் கூட அப்படி தூக்கி போட மாட்டாங்க. பார்சல் ஆஃபீஸில் கூட புக்கிங் பண்ணவன் டெமரேஜ் சார்ஜ் பண்ணிடுவான், பொருள் டேமேஜ் ஆச்சுன்னா. ஆனால் யாரோ பெற்ற புள்ள உன்னை நம்பி உன்னை ரசிக்கிறவன் உன்னை பார்க்க தான் வந்தான், வேறு எந்த தப்பும் செய்யலை. நான் அவனை தூக்கி அப்படி விசிறி அடிச்சிட்டு பேச்சு பேசும்போது நிதானம் வேணும். நீ என்ன சொல்கிற? திமுக அரசியல் எதிரி, பிஜேபி கொள்கை எதிரி.
கொள்கை எதிரி.
நான் உங்களை நல்லா கேட்குறேன். இப்போ 21 தேர்தலில் எங்கள் கூட்டணி 21 தேர்தலில் இதே இந்த 21க்கு முன்னாடி 2016 அதில் இப்போ எங்கள் கூட இருக்கிற கட்சியெலாம் இருந்ததா?
ம். இல்ல.
அப்போ அவங்கெல்லாம் யார்?
பாஜகவுடைய ம்.
2016 அவங்கெல்லாம் எங்களோட அரசியல் எதிரிகள்.
ம். ம்.
அரசியல் எதிரிகள் மாறிக்கொண்டே இருப்பார்கள்.
ம். ம்.
கொள்கை எதிரி மாற மாட்டான், மாற்றவும் கூடாது.
ஓகே.
அப்போ நீ யாரை அதிகமாக அட்டாக் பண்ணும்? அரசியல் எதிரியா கொள்கை எதிரியா?
கொள்கை எதிரி தான்.
கொள்கை எதிரி. ஆனால் நீ அங்கே போகவே இல்லை, அங்கே போகவே இல்லை.
ம். ஆனா பேசியிருக்காரு. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களே, நீங்க என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான் வந்து
ஒன்றுமே பேசலைன்னா பணம் கொடுத்தவன் அடிப்பான்.
ம். ம்.
இவருக்கு பணம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொன்னான்ல, நெய்வேலியில் அரெஸ்ட் பண்ணி சென்னை வரைக்கும் கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அந்த அவர் வீட்டில் சோதனை பண்ணாங்கல்ல, இப்போ அந்த அதிகாரி தான் அந்த கட்சியில் இருக்கான், கூப்பிட்டு வந்தாங்கல்ல, இவ்வளோ பணத்தை கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஜனங்க நம்பணும்.
ம்.
அதுக்கு அது ஒரு பாலிஸாக டச் பண்ணுறது.
ஓ!
திமுகவோட ஓட்டை இல்லை சிறுபான்மை மக்கள் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு போடுற ஓட்டை கொஞ்சம் பிரிக்கணும். சீமானை வச்சு பண்ணி பார்த்தாங்க, அது போனி ஆகலை. இப்போ விஜயை கொண்டாந்துருக்காங்க. இதுதான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது. நீ எட்டி வச்சாலும் தொட்டு கும்பிட்றதுக்கு உனக்கு ரசிகர் இருக்கான்.
ம்.
ஆனால் உனக்கு நீ கட்சி ஆரம்பிச்சிருக்கிற, உன்னை நம்பி அவன்லாம் வந்திருக்கிறான்.
ம்.
நான் விஜய் ரசிகர்களுக்கு தான் இந்த பேட்டியை நான் பயன்படுத்திக்க போகிறேன். ஏன்னா அவர் இப்போது 2 படம் எடுத்து வச்சுட்டு தான் அரசியலுக்கு வந்தார். ஒரு படம் விட்டார். இப்போ 2026 இன்னொரு படம் வரப்போகுது.
அந்த படம் ஓடுதா ஓடலையா பிரச்சனை இல்லை. அப்போது கேப் இல்லாமல் 24, 25, 26 படம் ரெடி பண்ணி வச்சுட்டார்.
ம், ம், ம்.
26 தான் எலெக்ஷன். எலெக்ஷனை பார்த்துட்டு போனியாவில் ஜீரோ ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் திருப்பி நடிக்க போயிடுவார். இந்த துண்டை போட்டுக்கிட்டு அந்த மாநாட்டில் நீங்கள்லாம் மைக்கு நீட்டினா சொன்னாங்க பார், அவெல்லாம் ஒரு ஆளே இல்லை, இவெல்லாம் ஒரு ஆளே இல்லை.
ம், ம்.
இது எல்லா வீடியோவும் இருக்கும், நீங்களும் இருப்பீங்க. ஆனால் உங்களை அம்போடு நட்ரோட்டில் விட்டுட்டு விஜய் ஓடும்போது உங்களை காப்பாற்ற நாதி இல்லாமல் நடு ரோட்டில் நிற்பீங்க. அதை மட்டும் யோசனை பண்ணி.
கரியரோட உச்சத்திலிருந்து நான் வந்து அத உதாசீனப்படுத்தி உங்களுக்காக நான் வந்து மக்களுக்கு பணி செய்யணும். இந்த தமிழக மக்கள் என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கேன். ஆனா அவ்ளோ அப்படி சொல்லக்கூடிய திரு விஜய் வந்து நீங்க எப்படி ஒரு ஜஸ்ட் லைக் தட்ன்னு நீங்க போற போக்குல உதாசீனப்படுத்துறீங்களே?
அப்படி இல்லை தம்பி, நீங்கள் கடைசியாக அந்த படங்கள்லாம் பட்டியல் பாருங்கள், எது ஓடுச்சு எது ஓடலை.
ம். ம்.
இது ஏங்க நான் தான் சொல்கிறேன், அவருக்கு மெச்சூரிட்டியே இல்லைங்க.
ம், ம்.
நான் மட்டுமா சொன்னேன்?
ம்.
அவர் கூடவே அவரை ரொம்ப விரும்புகிற தாடி பாலாஜி என்ன சொன்னார்? அவர் கூட இருக்கிறவங்கக்கிட்ட இருந்து முதல்ல அவரை காப்பாற்றணும்.
ம்.
அவங்க அப்பா என்ன சொன்னார்? புஸ்ஸி ஆனந்த்ன்ற ஒரு திருட்டு பையன் என் பையனை தப்பாக வழி நடத்துகிறான்.
எங்க சார் அவர் அப்படி பதிவு செஞ்சிருக்கிறாரு?
ஏங்க நீங்கள் யூடியூப்பு டிவி சேனல்லாம் பார்க்குறதில்ல, அவர் பேட்டி கொடுத்து, ஆமாம் இவன் வந்து ஏமாத்துறவன், என் பையனை தப்பாக வழி நடத்துகிறான்.
ம். சந்திரசேகரன் அவர்கள் பேசியிருக்கிறாரு இந்த மாரி. புஸ்ஸியான். ம். ம்.
அதாவது ஒரு டேபிள் போட்டு வேணும்னே விஜய் வரும்போது டேபிள் போட்டு படுத்துந்துட்டு அவர் வந்தால் பார்க்கணும், பார்த்து ஐயோ டேபிள் போட்டு பார்த்துருக்கா உள்ளே போய் படுங்கன்னு அவர் சொல்லணும்னு அவரோட பேட்டி, சந்திரசேகரோட பேட்டியே.
ம்.
புரியுதுங்களா? நீ யாரை வச்சுக்கின்னு வந்து தூய்மையான ஆட்சி அமைப்பேன்னு சொல்கிற?
ம்.
உன் பக்கத்தில் வச்சுருக்கல்ல ரைட் அண்ட் லெஃப்ட்டு. புஸ்ஸி ஆனந்த் யார்? பெரிய புருஷ அரசியல்வாதியா? தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏவுக்கு எத்தனை ஓட்டு? கிட்டத்தட்ட 3.25 லட்சத்துலேருந்து இந்த சேப்பாக்கமும் துறைமுகமும் தான் ஓட்டு கம்மி.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஒரு 2 லட்சம் ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் சேப்பாக்கத்துலலாம். ம்.
1.80, 2.25 இவ்வளோ தான்.
ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா? இங்கே ஆர்கே நகர் இப்போ நீங்கள் உட்காந்து பேட்டி கேட்குறீங்களே, ஆர்கே நகரில் 3.25 லட்சம் வாக்காளர், பக்கத்தில் திருவத்தூரில் 3,80,000 வாக்காளர்கள்.
ம். ஓகே.
ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அந்த புஸ்ஸின்ற ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆனார் தெரியுங்களா?
ஆமா, புதுச்சேரியில.
புதுச்சேரியில்.
ம்.
அந்த புஸ்ஸி தொகுதியில் எவ்வளோ வாக்காளர் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
சென்னை கார்ப்பரேஷனில் 32,000 வாக்காளர்லேருந்து 42,000 வாக்காளர் வார்டுக்கு.
ம்.
அதில் பாதி கூட ஓட்டு இல்லாத ஒரு தொகுதியில் நின்று 100 சில்லறை 200 ஓட்டில் ஜெயிச்சுட்டு அவர் கட்சிக்கு பொதுச் செயலாளர், 100 ரூபா டிக்கெட்டு 1000 ரூபாய்க்கு விற்று கொள்ளடித்த கொள்ளைக்காரன். சொல்லுங்கள், ஊரா விட்டு இடத்த ஒரே லேண்டை 4 பேருக்கு பட்டா போட்டு விற்கிறவன், இவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் அந்த பக்கம், அவர் யார்?
ம். ம்.
ஆதவ அர்ஜுனாவா?
ஆமா. ஆதவ் அர்ஜுனா. ம்.
லாட்ரி டிக்கெட்டில் ஒரிஜினலாக வரி கட்டினார் அவங்க மாமனார்.
ம்ஹ்ம்.
லாட்டரியில் திருடினவன், ஊரா வீட்டு லேண்டில் திருடினவன், டிக்கெட் விட்டு திருடினவன், இவனெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு
ம். அந்த லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் தான் 2021ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ஏங்க வேலை செஞ்சால் கூலி வாங்கினாங்க, வேலைக்காரனை பற்றி எங்கிட்ட ஏன் பேசுகிறீங்க?
ம். இல்ல, அதோட சேர்த்து லாட்டரி மார்ட்டின் நல்ல பல்கான அமௌண்ட் எலக்டோரல் பாண்ட்ல வந்து குடுத்திருக்கிறாரே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிட்டத்தட்ட 509 கோடி குடுத்திருக்கிறாரே.
ஏங்க அவர் மட்டுமாங்க குத்தாரு?
ம்.
ரைட் அண்ட் ராயலாக தானே வாங்கணும். மோடி சர்க்கார் மாதிரி ரெய்டு விட்டுட்டு அடுத்த நாள் பாண்டு பேப்பர் வாங்கணுமா?
ம். ம்.
நாங்கள் அப்படிலாம் வாங்குறது கிடையாது.
ம். ம். ம்.
கொடுத்தாலும் ரைட் அண்ட் ராயலாக கொடுப்போம், வாங்கினாலும் ரைட் அண்ட் ராயலாக வாங்குவோம்.
ஓஹோ!
புரியுதுங்களா?
ம்.
அதனால் அந்த மாதிரி ஆளை பக்கத்தில் சரி ஏங்க நான் ஏங்க
அதான் திரு எடப்பாடியார் என்ன கேட்கிறாரு, இது பாவப்பட்ட பணம் இல்லையா? இந்த லாட்டரி நீங்களே சொன்னீங்க. ஊர் தாலி அறுத்து இந்த இந்த ஒரு பாவப்பட்ட இந்த பணம் அப்படின்ற மாரி நீங்களே சொன்னீங்க. லாட்டரி பணத்த அவ்வளோ கேவலமா பேசுனீங்க. அப்ப அந்த பணத்த தானே நீங்க வாங்குனீங்கன்னு சொல்லி திரு எடப்பாடியார் உங்க மேல விமர்சனம் வைக்கிறாரு.
அவர் வாங்கலை,
அவரு வந்து எலக்ட்ரல் பாண்ட் மூலியமா வாங்கியிருக்காரு காசு. வெறும் 6 கோடி ரூபாய். அதுல 4 கோடி ரூபாய் சிஎஸ்கே நிர்வாணம் குடுத்திருக்கு அவருக்கு.
ஒரே ஒரு ரூபா வாங்கினாலும் அதானுங்க, ஓராயிரம் கோடி வாங்கினாலும் அதானுங்க.
ம். ஓகே சார். இவர் வாங்குன 6 கோடி சார். ஆனா நீங்க வாங்கியது 600 கோடி சார். மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்ல.
மலையா மடு. இப்போ நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு சார் நான் 10 ரூபா தான் திருடினேன், இவனுக்கு 2 நாள் தண்டனை கொடுங்க, அவன் வந்து 1 கோடி திருடினான், இதெல்லாம் இல்லை.
ம். ம். சரி.
திருட்டு திருட்டு தான்.
அப்ப டிஎம்கே திருடி இருக்குன்னு சொல்லுவீங்களா?
வாங்கினியா?
ஆ.
இல்லைங்க, நான் சொல்கிறது உதாரணத்துக்கு சொன்னேன்.
ஆ, ஆ.
வாங்கினியா வாங்கலையா தான் சரிங்க, அவரை விட்டுருங்க.
ஓகே, ஓகே. ம்.
நீங்கள் இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா கிட்ட போனால் இப்படி வரீங்க, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போனால் இப்படி வரீங்க.
ம். ம். ம்.
இவர் எடுத்துக்கங்க, வாங்கின சம்பளத்தை எல்லாமே ரைட் அண்ட் ராயலாக ஒயிட்டாக வாங்கியிருப்பாரா?
ம்.
நீங்கள் படிச்சிருக்கீங்க, யாரோ சொன்ன மாதிரியோ கேள்விப்பட்ட மாதிரியோ கேட்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன்.
ம்.
எந்த நடிகராவது ரைட் அண்ட் ராயலாக ஒயிட்டாக வாங்குறாங்களா?
ம். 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 ம்.
சரி வாங்கலை, வாங்கினேன், வரி கட்டினியா இல்லையா தெரியாது, பதுக்குனியா இல்லையா தெரியாது.
ம்.
அது வந்து நெய்வேலியிலேருந்து உன்னை கடத்தி கொண்டு வந்து விசாரணை பண்ணாங்கல்ல, அவன் எதனா அறிக்கையை விட்டுருந்தாலும் தெரியும், வாய்ப்பு இல்லை. இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறல்ல, உச்ச நட்சத்திரம், கோடிக்கணக்கான வருவாயை விட்டு வந்த, ஒரு வாங்கின காருக்கு வரிக்கு கோர்ட் வரைக்கும் போய் ஏன் கெஞ்சிற? ஒரு கார் தானே வாங்கினேன், அதுக்கு வரி தானே கட்ட சொன்னாங்க, அதை குறைக்க கோர்ட்டு வரைக்கும் போன நீ, அந்த வரியை ஒழுங்காக கட்ட துப்பு இல்லாத நீ மக்களுக்கு எப்படி நல்லா செய்வேன்னு நான் நம்புவேன்? சொல்லுங்கள் நீங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தனை பார்த்து ஒரு விரல் நீட்டினா மிச்சம் 3 விரல் உங்களை நீட்டுதுன்ற முதல்ல விஜய் புரிஞ்சிக்கணும். நான் தான் சொன்னேன், நீ கட்சி ஆரம்பிக்க வரும்போது உன்னை வாழ்த்து சொன்னவன் நான். என்ன நினச்சேன், ஒரு குழந்தை பிறக்க போகுது, அது பிறந்து முடித்து வாய் திறக்கும் போது அம்மானு கூடுன்னு நான் பார்த்தேன்.
ம்.
அது நீ எப்பம்மா தாலி இறக்க போகிறேன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இந்த குழந்தை பிறந்த லட்சணம்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? ஆனால் நீ வாங்க, அரசியலுக்கு வாங்க. சரி, உன்னோட கொள்கை தலைவராக யார் யாரை சொன்னார்?
தந்தை பெரியார சொல்லியிருக்காரு, பெருந்தலைவர் காமராசர் சொல்லியிருக்காரு, வேலு நாச்சியார சொல்லியிருக்காங்க. இந்த மாரி 5 பேர வந்து
5 பேர். ஒரு கட்சிக்கு கொள்கை தலைவர்கள் 5 பேர்.
ம். ம்.
அந்த மாநாட்டில் அந்த 5 பேரோட வச்சு மாநாடு நடத்தினேன். இப்போ அண்ணா எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தாங்க உனக்கு? அண்ணா எம்ஜிஆர் என்ன பண்ணாங்க? அண்ணா ஆரம்பித்த கட்சி திமுக இருக்குது, எங்கள் சொத்து. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அண்ணா திமுக, அந்த கட்சியும் உயிரோடு இருக்குது, கட்சி நடக்குது. இப்போ இது எப்படி இருக்குதுன்னா அதான் சொல்கிறேன், பிஜேபி கிட்டேருந்து பணம் வாங்கி தான் இவர் கட்சி ஆரம்பித்தாருன்றதுக்கு உதாரணம், பிஜேபி கட்சிக்கு எப்படி கொள்கை தலைவர்கள் இல்லையோ, கொள்கை தலைவர் ஒருத்தர் கூட இல்லாத காரணத்தினால்தான் அவங்க காங்கிரஸ்காரனான பட்டேலை கையில் எடுத்துக்கினாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
காங்கிரஸ் மந்திரி சபையிலேருந்து அம்பேத்கரை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு பெரிய எழுத்தாளரோ புலவரோ கவிஞனோ இல்லாத காரணத்தினால எங்கள் தாத்தா திருவள்ளுவரை திருடுறாங்க.
ம்.
அவன்கிட்ட காசு வாங்கி கட்சி ஆரம்பித்த இவருக்குன்னு தலைவர்னு 5 பேரை சொல்லிட்டு அது அத்தனையும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்லி இப்போ எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எடுத்துருக்காரு.
ம்.
பத்தாக்குறசலுக்கு விஜயகாந்த் எடுத்திருக்கார்.
ஆமா.
அது எந்த விதத்தில் நியாயம்? அவர் சிக்காயி உடம்பு முடியாமல் எவ்வளோ நாள் இருந்தார்? ஹாஸ்பிட்டலில் இருந்தார், வீட்டில் இருந்தார். அவரை போய் பார்த்துருப்பியா? அவருக்காக நீ எதனா வருத்தம் தெரிவிச்சிருப்பியா? அவருக்காக நீ எதனா அறிக்கை விட்டுருப்பியா? ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன சொல்கிற?
எங்க அண்ணன்.
அண்ணன்.
ம்.
இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவ? கலைஞர் எங்கள் தாத்தானுவியா ஆயானுவியா? சொல்லுவே இல்லையா? இது கேள்வி தானேங்க.
ம்ஹ்ம். ம்.
இது ஒரு பக்கம், இது அப்படியே வைங்க.
ம். ம்.
இப்போ இதே இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் பிஜேபியில் கூட்டணி சேராமல் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் என்ன கற்றுவார்?
ம்.
சசிகலா காரில் அதிமுக கொடி, அதில் அண்ணா தானே கை காட்டி நிற்கிறாரு.
ஆமா, ஆமா.
அவன் மாட்டிட்டு போட்டுமே, ஏன் கம்முன்னு இருக்க வேண்டியது தானே? கேஸ் போட்டாரா இல்லையா?
ஆமா போட்டாரு.
எங்கே கொடி கட்டிட்டு வந்தாலும் அந்த காரை மடக்கி அடிக்க போனாரா இல்லையா? இது கொடி விஷயம். அண்ணா முடிஞ்சா கருப்பு சிவப்பு திமுக கலர், அது ரெண்டுத்தையும் கேப் பண்ணால் அது அண்ணா திமுக வேட்டி.
ம்.
ஒரு வேட்டி, அது 2 கலர் உள்ள வேட்டி தான்.
ஆமா, ஆமா.
ரெண்டும் சேர்ந்துருந்தால் திமுக வேட்டி, இடையில கேப் விட்டால் அண்ணா திமுக வேட்டி.
கேப் இருந்தா அதிமுக வேட்டி. ஆமா.
அந்த வேட்டியை ஓ பன்னீர்செல்வம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டு வரைக்கும் போனேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து முதலமைச்சர் பதவி பெற்ற பழனிசாமி இன்றைக்கி எம்ஜிஆரை யூஸ் பண்ணுறாரு, ஏன் வாய் திறக்காமல் இருக்கார்?
ம். ம்.
இதுகள் அனைவருமே ஒரே லிங்கில் இருக்கிறவங்க, அதனால தான் இப்படி பண்ணுறாங்க.
ஓ! ம். இல்ல ஒருவேளை திரு எடப்பாடியார் எப்படி நினைச்சிருக்கலாம் இல்லையா? நீங்க சொல்ற ஒரு கணக்கு ஒண்ணு. இன்னொரு கணக்கு ஏன் விஜய் எல்லாம் பேசி நம்ம ஏன் பேசுபொருளா ஆக்கணும்? அவர வந்து நம்ம கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிடுவோம். அப்படின்னு கூட அவரு எண்ணியிருக்கலாம் இல்லையா?
அப்போ கம்முன்னு இருந்திருக்கலாமே. நீங்கள் மறுநாளே பஸ்ஸில் ஏறிங்க, யார் யாரோ நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க.
பேர் கூறாம விமர்சனம் பண்ணாங்க இல்லையா? விஜய்ங்கிற பேர் கூட அவர் உச்சரிக்கல அவரு.
ஆமாம், அவருக்கு ஒருவேளை உச்சரிக்க பயமோ என்னமோ எனக்கு தெரியாது.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை மிகுந்த ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.